Karikalan nandhini சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம கல்யாணி அம்மாவுக்கு செமையாக வந்து ஆப்பு வைக்கிறாங்க. குணசீலன் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடிங் கேளுங்க. பாட்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ பஞ்சாயத்தில் ஒவ்வொரு விஷயம் சொன்னல்லப்பா, இது எல்லாம் காதுக்கு எவ்வளோ தெரியுமா குளிர்ச்சியாக இருந்துச்சு. சுந்தரத்தோட தம்பின்னு நிரூபிச்சிட்ட. சுந்தரம் கூட இந்த அளவுக்கு சூப்பராக வந்து சொல்லியிருப்பானான்னு தெரியல. எவ்வளோ நாள் பிரச்சனை, ஊர் மக்கள் எல்லாரும் நீ சொன்ன முடிவை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கப்பா. என் மனசு வந்து குளிர்ந்துருச்சுப்பா. நீ தான் இந்த இடத்துக்கு தகுதியான நபருங்கிற மாதிரி சொன்னோன்னே குணசீலன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது எல்லா ஐடியா கொடுத்ததும் நம்ம கரிகாலன் தான். இருப்பினும் அவர் அமைதியாக இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப பெரிய விஷயங்க, இத்தனை நாளாக நீங்கள் சுந்தரத்துக்கிட்டேருந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு சரியான நேரம் வரப்போ நீங்கள் யாருன்னு நிரூபித்து காட்டிட்டீங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கல்யாணி ஒரு பக்கம் வந்து மேலே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, என் புருஷங்கிட்ட முன்னாடியே வந்து கொடுத்துருந்தா இது என்ன ஒரு பிரச்சனை, இது போல் எல்லா பிரச்சனையும் வந்து டக்கு டக்குன்னு முடிச்சு காட்டுவாப்புல. சுந்தரத்தை விட பல மடங்கு புத்திசாலி என்னோட புருஷன்தான் அப்படின்னு சொல்லும்போது, யாருமா இல்லைன்னு சொன்னால் சுந்தரம் ஜெயிச்சா என்ன, குணசீலன் ஜெயிச்சா என்ன, எல்லாரும் நம்ம குடும்பம் தானம்மா, நம்ம குடும்பத்துக்கு தானே பேரும் புகழும் வருங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்கிறப்ப, நீங்கள் பேசுகிறதெல்லாம் எனக்கு ரொம்பவே சூப்பராகவும் தலைமையில வச்சு கொண்டாடுறத நினச்சா சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் இந்த புகழுக்கு நான் காரணம் இல்லை, நான் ஒரு மீடியேட்டர் போல தான். சில பேர் சொன்னாங்க, அதை தான் நான் வந்து சொன்னேன். அமைதியாக இருக்கிறதுனால சில பேர் முட்டாலும் அல்ல, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறதுனால அவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு அர்த்தமும் இல்லைன்னு குணசீலன் வந்து பேசுகிறாங்க. அக்கா மாமா என்னக்கா சொல்கிறாரு ஒன்றும் புரியலன்னு கல்யாணியோட தம்பி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தெரியலையடா, எல்லாரும் வந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கோம் உன்னோட மாமாவை, ஆனால் அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரில. அம்மா உனக்காவது புரியுதா அப்படின்னு சொல்லும்போது கரிகாலன் அமைதியாக இருந்தான். அவன் எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு எனக்கு இன்னைக்கு தாமா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுந்தரத்தோட வாரிசுனா சும்மாவா? இப்போ எதுக்குங்க கரிகாலனை வந்து தூக்கி வச்சு பேசுகிறீங்க? நீங்கள் தானே எல்லா முடிவும் எடுத்தது. நானா எல்லா முடிவுமா? சேச்சே, இது எல்லாம் நம்ம கரிகாலன் கொடுத்த ஐடியா, முதல்ல அது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே வானதி நந்தினிலேருந்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. மாப்பிள்ளை நீங்களா வந்து கொடுத்தீங்க இது மாதிரி ஐடியாலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, ஏதோ விட்டு கொடுக்காம பேசுகிறாப்புல. என்ன சித்தப்பா எல்லாமே நீங்கள் பண்ணிட்டு எனக்காக விட்டு கொடுக்குறீங்களா? டேய், எப்போதுமே வந்து புகழ்ச்சி வந்தால் தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடக்கூடாதுடா. அது முதல்ல யார் காரணமாக இருக்கோ அவங்கள விட்டு கொடுக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். இவனை வந்து எல்லாரும் புகழுங்க. எனக்காக இவன் எவ்வளோ விஷயத்தெல்லாம் வந்து விட்டு கொடுத்துருக்கான் தெரியுமா? இந்த இடம் என்னை விட கரிகாலனுக்கு தான் வந்திருக்கணும். ஆனால் வயசில் மூத்தவனாக இருக்கிறதுனால ஒரே காரணத்தினால தான் நான் இங்கே நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லாமல் என்னை தனிமையில் வந்து விட்டுருந்தா நீ தான்ப்பா செயல்படுத்தணும் சுந்தரத்தோட இடத்த அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரிஞ்சிருக்காது. இங்கே இருந்தது எல்லாம் பேசுனது எல்லாம் நம்ம கரிகாலன் தான் சொன்னான். அதுபடி பேசுனதுனால தான் இத்தனை நாளாக முடிச்சு வைக்க முடியாத விஷயத்தை எல்லாத்தையும் நான் இப்போ சாதிச்சு காட்டினேன். இல்லை, கரிகாலன் சாதிச்சு காட்டினான், அதுதான் உண்மை. அதானே பார்த்தேன், சுந்தரத்தோட பையனா சும்மாவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் இவ்வளோ நேரம் குணசீலனை பாராட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிற கரிகாலனை வந்து பாராட்டி பேசுகிறாங்க. அக்கா என்னக்கா உன் புருஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? சொந்த புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி இருக்கணும். உன் புருஷனுக்கு யோசிக்க தெரில, எல்லாம் ஓகே தான். கரிகாலன் தான் விட்டு கொடுக்குறான்ல, அதையெல்லாம் நான் தான் பண்ணேன்னு பேரும் புகழும் வாங்க வேண்டியதானே. ஆமாண்டா, எனக்கு செமையாக கோவம் வருது. இப்போ என்ன, ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் என் புருஷன் வந்து கெட்டிக்காரன், ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? என் புருஷனுக்கு பெருசாக வந்து யோசிக்கலாம் தெரியாது. கரிகாலன் தான் அந்த இடத்துக்கு சரியான ஆள். இந்த விஷயத்த சுந்தரத்துக்கிட்ட வந்து சொன்னால் என்ன நடக்கும்? இப்போதைக்கு வேணால் கரிகாலன் எல்லா நேரத்துலையும் விட்டு கொடுக்கலாம், ஆனால் போக போக அந்த இடம் இவனை தேடியே வந்து வந்துடும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம நந்தினி அம்மா இருக்காங்களே, அவங்க ரூமை வந்து சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு நந்தினி ரூமெல்லாம் எப்படி வச்சுருக்கான்னு தெரியல. நந்தினி ரூமையும் கரிகாலன் ரூமையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை ரூம்குள்ளே வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து பெட்டுக்கு பக்கத்தில் பெரிய ஸ்க்ரீன் வந்து போட்டிருக்கு. என்னது பெட்டுக்கு பக்கத்தில் ஸ்க்ரீன் போட்டிருக்கே, ஒன்றும் புரியலையே, எல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது, ஸ்க்ரீனுக்கு பின்னாடி பெட்டை தனித்தனியாக பிரித்து போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அதே மாதிரி 2 தலானி 2 படுக்கை எல்லாமே வந்து டபுள் டபுளாக இருக்குது. ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ரொம்ப தள்ளி இருக்குது. இதை பார்த்தோன்னே அவங்க 2 பேரும் பிரிஞ்சிருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க நம்ம நந்தினியோட அம்மா. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குது, இது யதார்த்தமாக நடந்ததா இல்லை நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களா இத்தனை நாளா? அப்போனா நந்தினி இன்னமும் வந்து அருளை தான் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காப்லையா? இவங்க இப்படின்னா வானதியும் அருணும் எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே, எங்களை எல்லாரையும் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சம கோவத்தில் வந்து இருக்காங்க. நந்தினியை தான் காரணமாக இருக்கும். ஆரம்பத்துலேருந்து அவ தானே கோவத்தில் இருந்தா, கரிகாலன் எவ்வளோ தங்கமான பையன், ஏன் தான் அந்த பையனுக்கு இப்படியெல்லாம் வந்து நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. நீ வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இங்கே வச்சு பேசினா சரி வராது, ரூமுக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கையோட நம்ம கரிகாலனையும் கூட்டிகிட்டு வராங்க, நந்தினியும் கூட்டிகிட்டு வராங்க. என்னம்மா அப்படின்னு சொன்னோன்னே, ரூமில் ஒரு வேளை தனித்தனியாக எல்லாம் இருக்கிறத நினச்சி பார்த்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, இங்கே என்ன நடக்குது எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறீங்களா இல்லையா? எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. நீங்கள் எங்களை ஏமாத்துற மாதிரி தெரியுது, உண்மைதானே? அத்தை அப்படியெல்லாம் இல்லை. கரிகாலா, நீ எல்லாத்துலேயும் வந்து விட்டு கொடுத்து போவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ பேசாமல் இரு, நான் என் பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன். நீ இன்னமும் அருளை தான் நினச்சிக்கிட்டு இருக்கியா? இல்லைம்மா, அருள் என் வீட்டுக்காரர் இல்லையே. அப்படி இருக்கும்போது நான் அப்படியெல்லாம் எதுவும் நினைக்கவே இல்லை. அப்போனா உன் வாழ்க்கையை வந்து நீ சரி செஞ்சுக்கணும்னு நினைக்கவே இல்லை. நீ கரிகாலனை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கியா? ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கதா நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோமா? நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நீ தான் கேட்க மாட்டேன்னு. என்னால் இப்போதைக்கு யாரையும் அந்த இடத்துல வச்சு பார்க்க எனக்கு தோணலை. இன்னொரு வாட்டி இதை பற்றி கேட்காதன்னு சொல்லிட்டு நந்தினி மாட்டுக்கும் போகிறாங்க. அத்தை என்னத்தை இதெல்லாம் தேவையா? இப்போ தான் அவள் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கா. நீங்கள் என்னென்னமோ எதிர்பார்க்குறீங்க, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தம்பி அப்போனா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இதை ஏன் கஷ்டம்னு நினைக்கிறீங்க? எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கால அவகாசம் தேவைப்படும்ல, அதுவாக இருந்துட்டு போகுது. கரிகாலா, எப்படி கரிகாலா எல்லா விஷயத்துலேயும் நீ இவ்வளோ பெரிய பொறுமைசாலியாக இருக்க? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லாத, நீங்கள் ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நம்ம நந்தினி எங்கே போக போகிறா, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க நம்ம நந்தினி. செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்றைக்குமே வந்து நான் உன்னை ஏற்றுக்க மாட்டேன்.